என்னதான் வாழ்க்கை, கடவுள் என்னை காப்பாற்றவே மாட்டேங்கிறாரு. நானும் எத்தனையோ வாட்டி கோயிலுக்கு போயிட்டேன். ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு கஷ்டம்னும் போது கடவுள் வந்து உதவுறதே இல்லை. நாற்பத்தி எட்டு நாள் பயிற்சி, நேர்மை, ஒழுக்கம், நினைத்தால் நான் உன்னுடன். கடவுள் எனக்கு காட்சி தருவதே இல்லை. என்னதான் செய்யலாம்? நானும் எத்தனையோ வாட்டி அவர் வருவார் வருவார்னு நினச்சி ஏமாந்துதான் போகிறேன். இதுக்கும் ஒரு பதில் கிடைக்கவே மாட்டேங்குது. மறைமுகமாக இவர் மூலமாக வருவார். எனக்கு ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சும் நான் அதை செய்கிறேன். இதை எப்படி தான் மாற்றிக்கிறதுன்னு எனக்கு தெரில. நானும் நிறைய விஷயம் பண்ணுறேன், மறுபடியும் ஒரு நாலஞ்சு நாள் கழித்து மறுபடியும் அதே தப்பை பண்ணுறேன். இதுக்கு ஒரு பதிலே இல்லை. இந்த பதிவே உன் வாழ்க்கையின் பதிலாக மாறும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும்
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நம்ம வாழ்க்கையில கடவுளுடைய கிருபையை பெற ஒரு முக்கியமான விஷயத்தை இங்க நான் பேச போறேன். எத்தனையோ விஷயங்களால நாம பாதிக்கப்பட்டிருக்கோம். தொடர்ந்து சில தவறுகளை, சில பாவத்தை நிறுத்த முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நமக்கு நல்லாவே தெரியும், இதெல்லாம் செஞ்சா கடவுள் நம்மளை மன்னிக்க மாட்டாரு, இதெல்லாம் செஞ்சா கடவுள் நமக்கு அருள் புரிய மாட்டாரு, இதையெல்லாம் செஞ்சா கடவுள் நமக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க மாட்டாருன்னு தெரிஞ்சும் ஒரு சில பாவங்களை நாம செஞ்சுக்கிட்டே இருப்போம். இந்த பாவங்கள் சின்ன சின்னதா ஆரம்பிச்சு பெருசா வந்து வாழ்க்கையைய அப்படியே புரட்டி போட்டுடுது.
இன்னைக்கு பலரோட வாழ்க்கை இந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலையில போய்கிட்டே இருக்குது. இதை சரி பண்ணணும் அப்படின்னு முயற்சிகள் செய்தும் நம்மால சரி பண்ணவே முடியல. இது உண்மை. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஆமா சில விஷயங்கள் என்னால இப்ப வரைக்கும் நிறுத்த முடியல, நான் செய்யறது தப்புன்னு தெரிஞ்சும் நான் தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், இதன் மூலமா துன்பம் எனக்கு கிடைக்கும்னு தெரிஞ்சும் இதை நான் நிறுத்த முடியாத அளவுல நான் இருக்கேன் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள கண்டிப்பா ஒரு குரல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேட்கும். கேட்காம இருக்காது, நூத்துக்கு நூறு கேட்கும். அப்போ அதை நிறுத்திட்டா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா நிறுத்த முயற்சி பண்ணுவோம், ஒரு நாள் நிறுத்தி வைப்போம், ஆனா அடுத்த நாள் திரும்பவும் ஆரம்பிப்போம். மறுபடியும் மூணாவது நாள் நிறுத்தி வைப்போம், மறுபடியும் நாலாவது நாள் ஆரம்பிப்போம். இப்படி நிறுத்த முடியாம நாம தொடர்ந்து பாவங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதால நம்ம வாழ்க்கையில நாம எதிர்பார்த்த எந்த ஒரு விஷயமும் நடக்கல. ஒரு சாய்ராமுடைய ஒரு கண்ணீர் அப்படிதான் இருந்தது. இந்த விஷயம் செஞ்சா கண்டிப்பா அது எனக்கு பிரச்சனை வரும்னு தெரியும், ஆனா வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு என் மனசு பலகீனமாயிடுச்சு. கடவுள் கண்டிப்பா எனக்கு உதவி செய்ய மாட்டாருன்னு தெரியும், ஆனா கடவுள் உதவி செய்யலைன்னா என்னால சந்தோஷமான வாழ்க்கைய வாழ முடியாதுன்னு தெரிஞ்சும் நான் ஏன் இந்த தப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்? அப்ப இந்த தப்பை நிறுத்தணும் அப்படின்னா கடவுள் ஏன் எனக்கு துணை புரியல? கடவுள் ஏன் எனக்கு அதற்கு உண்டான வழிகளை காமிச்சு கொடுக்கல? அப்ப கடவுள் ஏன் பாவத்தை செய்வதற்கு அவர் தொடர்ந்து தூண்டிக்கிட்டே இருக்காரு? கடவுள் தன்னுடைய குழந்தைங்களுக்கு நல்லது தானே கொடுக்கணும். ஒரு மோசமான விஷயத்தை ஏன் என்னோட கண்ணில் பட்டு அது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கற மாதிரி என்ன ஏன் மாத்தணும்? இதையெல்லாம் சாய்ராம் வந்து கேட்குறாங்க. அப்போ கடவுள் தான் எல்லாத்தையும் படைச்சாருன்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியல. பாம்பை படைச்சதும் கடவுள் தான், யானையை படைச்சதும் கடவுள் தான், இங்க இருக்கக்கூடிய உணவு தகுந்த மாதிரியான செடி கொடி அதையும் படைச்சதும் கடவுள் தான். ஸோ எல்லாத்தையும் தான் கடவுள் படைச்சிருக்காரு. பாம்பு வந்து படைச்சது கடவுள் தான், பாம்பு மேல தப்பு இல்லை. அப்ப கடவுள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் படைக்கிறார். இங்க பாரு, நல்லது செய்வதற்கும் வழிகள் இருக்கு, கெட்டது செய்வதற்கும் வழிகள் இருக்குது.
அப்போது நீ பார்த்து கரெக்டாக இருந்து வாழ்க்கையை வாழ்ந்து என்கிட்ட சரணாகதி அட. இவ்வளோதான் வாழ்க்கை. நம்ம பிறக்கிறோம், பிறக்கிற உடனே இறக்குறோமா? இல்லை. அது சில பேருக்கு விதி, குழந்தை அப்படி அது விட்டுருங்க, அது கர்மா, அது விட்டுடலாம். ஆனால் பிறந்து எழுபது எண்பது வருஷம் வரைக்கும் வாழ்ந்து அதுக்கப்புறம் சாகுறோம். ஸோ பிறக்கும்போது இருக்கக்கூடிய விஷயங்கள் மிடில் மாறுது, நம்ம எண்ணங்கள் மாறுது, நம்ம டேஸ்ட் மாறுது, நம்ம லைஃப் ஸ்டைல் மாறுது. டுவெண்ட்டிக்கு மேலே ஒரு தேர்ட்டி வரைக்கும் ஒரு change, thirty to forty change, forty to fifty change, fifty to sixty change, sixty to seventy change. So ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமும் ஒவ்வொரு சேஞ்சஸ் இங்கே நடக்குது. ஸோ எனக்கு கூட two thousand fifteen to two thousand twenty five ஒரு பக்கா பீரியட் அது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எல்லாத்தையும் இழந்து நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிறைய நான் சம்பாதிச்சேன். சம்பாதிச்சதுன்னா துட்டு இல்லை, அன்பு உள்ளங்களை. இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் யாரையும் சம்பாதிக்கல. ஸோ ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு பத்து வருஷமும் முக்கியமானது. அப்போ கடவுள் வந்து என்ன கொடுக்குறாருன்னா இன்பத்தையும் கொடுக்குறாரு, துன்பத்தையும் கொடுக்குறாரு. இதுல வந்து மாற்று கருத்து இல்லை. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க. அப்ப துன்பத்தை ஏன் கொடுக்குறாருன்னா ஞானத்தையும் சேர்த்து கொடுக்குறாரு. அடுத்த பிறவி வேண்டாம், இப்பவே நினைச்சு செயல்படுத்தாருன்னா தான் இன்னும் பல பிறவிகளை நீ எடுக்கிற மாதிரி நிலைமை வரும் அப்படின்னு. அப்போ துன்பத்தை கொடுக்கிறவரு ஞானத்தை கொடுக்குறாரு, கடவுளுக்கு உண்டான வழியை கொடுக்குறாரு. அடுத்தவங்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிடில் கிளாஸ் ஏழை இவங்க தான் மற்றவங்களுக்கு உதவிகளை கேட்காமலே செய்வாங்க. ஸோ நாம தானே மிடில் கிளாஸ். இங்கே பார்த்தீங்கன்னா அன்பே சாயில நூறு பேர் இருக்கிறாங்கன்னா எண்பது பேர் வந்து பக்கா மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் தான். இருபது பேர் தான் கொஞ்சம் ரிச்சஸ்டாக இருக்காங்க. இப்போது நாம் யாருக்காவது ஒரு சின்ன பாப்பா தலையை சொரிஞ்சுக்கிட்டு காசு இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்? அப்படியே விட்டுட்டு போயிடுவோமா? இதே கார் வச்சுட்டு ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அவங்க அந்த குழந்தைய பார்க்க கூட மாட்டாங்க, அந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னு கேட்க கூட மாட்டாங்க. ஆனால் மிடில் கிளாஸ்க்கு ஒரு ஹார்ட் டச்சிங் என்றைக்குமே இருக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ போன வாரம் சண்டே, எஸ் சேம் டே, போன வாரத்தில் இப்போ நான் ஆடியோ கொடுக்குற நேரம் வந்து நைன் தேர்ட்டி. ஸோ நைன் தேர்ட்டிக்கு நாங்கள் வந்து ட்ரெயினில் போகிறோம். நானும் விஷ்ணுவும் ட்ரெயினில் போகிறோம். போய் இறங்க நிற்கிறோம் ஒரு ஹோட்டலில். நல்லா கேட்டுக்கோங்க, நான் வந்து பேசுகிறேன்னா அதில் ஏதாவது ஒரு கான்செப்ட் உங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் ஒரு ஒரு பதிவிலையும் இருபதுல இருந்து முப்பது நிமிஷம் பேசுகிறேன். என்னமோ ஒரு ஆடியோ கொடுக்கணும் அப்படின்ற தாட் எனக்கு இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
போன உடனே எனக்கு அந்த ஹோட்டல் ரொம்ப பிடிக்கும், சரவண பவன், ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். அப்போ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த ஹோட்டல் வந்து. அப்போது போன உடனே கூட்டம், பயங்கர கூட்டம். நான் கிட்டத்தட்ட நாலு அஞ்சு தடவை போயிருக்கேன் அந்த நேட்டிவ் பிளேஸ், ஈரோடு, ஈரோடு தான் நேட்டிவ் பிளேஸ் போயிருக்கேன். ஆனால் அங்கே போகும்போதெல்லாம் எனக்கு சாப்பிட்றதுக்கு சான்ஸ் கிடைக்காது. சரி, இந்த தடவை கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி போனால் ஹோட்டல் ஃபுல்லாக க்ரௌடு, ஹோட்டல் ஃபுல்லாக க்ரௌடு. அங்கே வந்து ஏதோ கல்யாண கோஷ்டி வந்திருக்காங்க. அங்கே ஒரு முப்பது நாற்பது பேர் ஆக்குப்பை பண்ணுறாங்க. நான் போய் சர்வேட்டை கேட்டேன், ஏதோ இருக்கா, ஸ்பேஸ் இருக்கா அப்படின்னு. எதுவும் இல்லைங்க தம்பி அப்படின்னாங்க. அப்புறம் கல்லாப்பெட்டியில் இருக்கிற கேட்டேன், அவரும் வந்து ஸ்மைல் பண்ணிட்டு எதுவும் இல்லைங்க சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுறீங்களா சார்னு. பசி வேற பிச்சுக்கிட்டு போகுது. அப்போது என்னடா பண்ணுறது, இதுக்கு தானே நம்ம ட்ரை பண்ணோம் சாப்பிடணும்னு சொல்லி. சரி வீட்டுக்கே போயிடலாம், எனக்கு ரொம்ப பசி, பயங்கர பசி வேறு. ட்ரெயினில் வரும்போது நிறைய அன்பே சாய் கூட சாய்ராம்ஸ் எல்லாம் வந்து ஆடியோ கொடுத்துருந்தாங்க. அதில் கே திருப்பி பேசும்போது கொஞ்சம் சவுண்டாக பேசும்போது பசி ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக ஓடும்போது என்ன களைப்பு இருக்குமோ அதே போல் பேசும்போதும் அந்த களைப்பு இருக்கும்னு சொல்லுவாங்க, உண்மை அதெல்லாம். அதனால தான் நான் கொஞ்சம் பேசுகிறது ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, போய் நிற்கிறோம் ஃபுல்லு. அப்போது ஒரு வயசான பாட்டிமா, ஒரு செவன்ட்டி ப்ளஸ் இருக்கும். அவங்க வந்து என்கிட்டயும் விஷ்ணுக்கிட்ட நம்ம வெளியில் நின்றுட்டுருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வெயில் பிச்சு எடுக்குது, என்ன பண்ணுறது தெரியல, என்னடா போகலாமா, இங்கே பக்கத்தில் ஹோட்டல்ஸ் எதுவுமே கிடையாது, ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே அந்த சரவண பவன் ஹோட்டல் தான் இருக்குது. அது எனக்கு அந்த ரோஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த ஹோட்டலில். அப்போ வந்து போயிடலாமா போயிடலாமா அப்படின்னு சொல்லும்போது அந்த கோஷ்டிங்க கிளம்புற மாதிரி தெரியல. நான் நிறைய பேர் பாவம் காலையில் சாப்பாடு வந்து எல்லாரும் பசியோ தானே சாப்பிடுவாங்க, நம்ம போய் நிற்க முடியாதுல்ல அப்படின்னு. அப்போ வந்து ஒரு அம்மா கேட்குறாங்க, தம்பி பார்க்குறதுக்கு என்னோட பசங்க மாதிரி இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும், ஒரே ஒரு ஏதாவது டிஃபன் வாங்கி தரீங்களா அப்படின்னு சொல்லும்போது என் கண்ணு கலங்கிச்சு. அப்போ வந்து சரி ஓகே பார்சல் தானே கேட்டாங்க, ஹோட்டல் உட்காந்து சாப்பிட்றதுக்கு தான் இடம் இல்லை, பார்சல் வாங்கி கொடுங்கப்பா நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. உடனே நான் என்ன பண்ணேன், சரி ஓகே விஷ்ணு ஒரு ரோஸ்ட்டு மட்டும் வாங்கி கொடுத்துரு அப்படின்னு போயிட்டு ரோஸ்ட்டு வாங்கி கொடுக்கும்போது பார்சல் செக்ஷன் தனி வாங்கி கொடுக்கும்போது விஷ்ணு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, சீட்டு பிடிச்சிட்டேன், ரெண்டு சீட்டு கிடச்சிடுச்சு, எதிர் எதிராக உள்ளே வந்து உட்காருங்க அப்படின்னு. சரி, இப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது கடவுள் எவ்வளோ பெரிய ஒரு இடத்த கொடுக்குறாருன்னு பாருங்கள். இது உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எத்தனை பேருக்கு இதை பெருசாக எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த டைமில் எனக்கு பசி, ரொம்ப பசி. அது இல்லாமல் இந்த ஹோட்டல் இப்போ சாப்பிடலைன்னா மறுபடியும் நான் இருக்கிறது ஒரு ஃபியூ ஹவர்ஸ் மட்டும்தான் இருப்பேன், அதுக்கப்புறம் நான் கிளம்பிடுவேன்றதால அப் பசியில் அந்த ஹோட்டலில் சாப்பிடணும்னு ஆசை.
அப்போ வந்து சாப்பாடு அந்த அம்மாவுக்கு பாட்டிக்கு கொடுக்குறோம், இங்கே ஹோட்டல் வந்து இது கிடைக்குது. இப்போது அப்போ அந்த அம்மா நிறைய பேர்கிட்ட கேட்டிருப்பாங்கல்ல, கண்டிப்பாக கேட்டிருப்பாங்கல்ல, காசாக கேட்கல சாப்பாடை கேட்டிருப்பாங்கல்ல. அப்போ எத்தனை பேர் அந்த அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ நாம் ஏன் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா, நாம் கடவுள் ஒரு ஒரு துன்பத்தை கொடுத்தார். வயிற்று பசி எவ்வளோ பெரிய பசி அப்படின்றது இங்கே பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். யார் யாரெல்லாம் அந்த பசியை அனுபவிச்சிங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள். அதாவது துட்டு இல்லாமல் சாப்பிடாம இருக்கிறது சொல்கிறேன். துட்டு இருந்து சாப்பிடாம இருக்கிறது அது ஓகே, ஏதோ பிஸியாக இருப்போம், அது ரெகுலராக எப்பயுமே நடக்கும். எனக்கு பொறுத்த வரைக்கும் கையில் காசு இல்லை, ஆனால் சாப்பிட முடியல, பிச்சை எடுக்க முடியாது, கரெக்டா? அப்போ வந்து யாராவது வந்து ஏதாவது கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு தோணும், தன்மானம் விட்டு கொடுக்காது. இதெல்லாம் வந்து அந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நடந்த ஒரு விஷயங்கள். இப்படி போகும்போது அப்போ யாராவது ஒருத்தவங்க வரும்போது நமக்கு என்ன தோணும்? அவங்க துன்பத்தை துடைக்கணும். அதுக்காக நம்ம வள்ளல்லாம் கிடையாது, சத்தியமாக வள்ளல் கிடையாது. சில பேர் அதில் ஃபோட்டோ எடுத்து, நம்ம ஏன் ஃபோட்டோ கூட எடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட்டாக வரணும் அப்படின்னு சொல்லி தான். இப்போ என்ன நம்ம என்ன யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்களா நாங்கள் வந்து எத்தனை பேருக்கு அதெல்லாமா பண்ணுறோம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அட்வர்டைஸ்மெண்ட் நமக்கு தேவையான்னா தேவையில்லை. ஜஸ்ட் லைக் that வந்து என்கிட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் அந்த விஷயங்களே, வேறு ஒன்றுமே இல்லை. அது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க. ஸோ யூடியூப்ன்றது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். அதை வந்து தெரியாதவங்க பார்க்கணும். நம்ம தெரியாதவங்களுக்கெல்லாம் நம்ம காட்டுறதில்ல. நம்ம குடும்பத்தில் ஓகே இவங்க கொடுத்துருக்காங்களா அவங்க கொடுத்துருக்காங்களா ஒன்றும் இல்லை. போன மாதம் மொத்தமே நாற்பத்தோரு பேர் தான். ஆனால் இந்த மாதத்தில் ஈஸ்வரிக்கிட்ட கேட்ட எவ்வளோம்மா போயிருக்குன்னா, அண்ணா ஐம்பதோ ஐம்பத்தொன்னோ சொன்னாங்க. ஆனால் மூணு நாளில் ஐம்பத்தொன்று ரீச் ஆகிட்டேன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது நான். எஸ், இதெல்லாம் என்னென்னா நம்ம அடிக்கடி ஸ்டேட்டஸில் வைக்கிறோம், இவங்க ஃபுட் டொனேட் பண்ணாங்க அப்படி இப்படின்னு. இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் வந்து இரநூறுவா நூறுரூவா அப்போ அப்படி அனுப்பியிருந்தாங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நம்ம அந்த ஃபுட்டை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதெல்லாம் வந்து நமக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. கடவுள் நமக்கு அந்த மாதிரி ஒரு சேவை வந்து கொடுத்துருக்காங்கன்றதால நம்ம பண்ணுறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது துன்பத்தை கடவுள் ஏன் கொடுத்தாருன்னா, அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ போக்கணும். ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு நினைச்சதெல்லாம் நடக்கிறவனுக்கு அடுத்தவனுடைய பசி தெரியாது. ஆனால் பசியோட ரோட்டில் அலையிறவனுக்கு தான் அடுத்தவனுடைய பசி தெரியும். அப்போ துன்பத்தை கொடுக்கிற கடவுள் ஞானத்தையும் வளர்ச்சியையும் புண்ணியத்தையும் கொடுக்குறார். ஏன்னா பாவங்கள் செய்யக்கூடாதுன்னு. ஆனால் இது எல்லாம் தெரிஞ்சும் நாம் வந்து பாவத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். தவிர்க்கவே முடியல அப்படின்னு சொல்லி அழக்கூடிய சாய்ராம் சிங்க நிறைய.
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பாவம். நான் வந்து உடனே அப்படி இப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. எல்லாத்துக்கும் அதாவது நான் நான் வந்து அடுத்தவங்களை திட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் அப்படி திட்டுறேன், அப்படி சாபம் விடுறேன், இந்த மாதிரியான விஷயங்களும் பாவங்கள் தான். ஓகேங்களா? ஸோ ஒரு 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 சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, என்னோட மனைவிக்கு தெரியாமல் ஒருத்த ஒரு லேடி கூட நான் பழகுறேன், அவங்க வந்து இல்லாமல் என்னால் வாழ முடியாது, என் மனைவி இல்லாமல் கூட நான் வாழ்ந்துடுவேன், ஆனால் அவங்க இல்லாமல் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலாக இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. என்னோட மனைவிக்கு நானா உயிர், என் மனைவிக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் என்னால் வந்து அந்த பெண்கிட்ட என்னால் வந்து பேசாமல் இருக்க முடியல, அந்த பெண் இல்லாமல் என்னால் உயிர் வாழ முடியல, இது தப்புன்னு எனக்கு தெரியும், நான் மனைவிக்கு துரோகம் பண்ணுறேன்னு தெரியும், நான் சாயப்பா கிட்ட நெருங்கவும் முடியல, ஒரு நாள் அந்த பெண்கிட்ட பேசுறனாலும் அடுத்த நாள் வந்து நான் ரொம்ப எமோஷ்னலாக அந்த பொண்ணை நேராக பார்த்து நான் பேசிடுறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மீள முடியல, வழி தெரியல. ஸோ நமக்கு தெரியுது இது பாவம், இதில் வந்து மீண்டு வரணும், மீண்டு வந்தாதான் என்னால் ஜெயிக்க முடியும், கடவுள் எனக்கு துணை இருப்பார் அப்படின்னு தெரிஞ்சும் என்னால் அது சரிப்பட்டு வர முடியல, எனக்கு அதுதான் எனக்கு பெரிய கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சும் அதை நிறுத்த முடியலன்னா ஒரே ஒரு விஷயந்தான், நான் சொல்கிறத நல்லா கவனிச்சு பாருங்க. ஏன்னா இது என்னுடைய விஷயத்தில் நான் நிறைய விஷயங்கள் நான் முடிவு பண்ணுவேன் அடிக்கடி. என்ன தெரியுமா முக்கியமான பாயிண்ட்டு, நல்ல ஷார்ப்னஸ் வச்சுக்கோங்க. இதை வந்து அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யுங்க. ஏன் இந்த நாற்பத்தி எட்டு நாள் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு பழக்கத்துக்கு வரும். ஒரு விஷயம் பழக்கத்துக்கு வரணும்னா நாற்பத்தெட்டு நாட்கள் எந்த விதமான தடையும் இல்லாமல் செய்யணும். ஆனால் தடைகள் நிறைய வரும், உங்களாலேயே தடைகள் வரும், இல்லை பிறராலேயும் தடைகள் வரும். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அதை நிறுத்தவே கூடாதுன்றதை முடிவு பண்ணிக்கோங்க. ரைட்டா? அப்போ என்னன்னா, நான் வந்து ஒழுக்கமானவன், நான் சிறந்தவன், நான் கருணையானவன், நான் இரக்கமானவன், நான் நல்லவன், நான் கடவுளுடைய குழந்தை, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே நீங்க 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 நினைச்சுக்கோங்க. ஒரு ஒரு நாளும் நினச்சிக்கோங்க, ஒரு ஒரு நிமிடமும் நினச்சிக்கோங்க, ஒரு ஒரு செகண்டும் நினச்சிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை தப்பு செய்ய போகும்போது நான் நல்லவன் அப்படின்ற உணர்வு உங்ககிட்ட வரும்போது ஒன்று அந்த தப்பை செய்ய மாட்டீங்க. அப்படியே அந்த தப்பு செஞ்சாலும் அதில் ஒரு கில்ட்டி ஃபீல் உங்களுக்கு வந்துடும்.
ஒன்றும் இல்லை, நான் வந்து உடம்பை குறைக்கணும், ஆரோக்கியமானதை சாப்பிடணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் ஒரு நாள் இருப்போம், ரெண்டாவது நாள் இருக்க மாட்டோம். இப்போ அந்த ஒரு நாள் இருந்தீங்க இல்லையா, அந்த ஒரு நாளை வந்து சந்தோஷமாக கொண்டாடுங்க. பா நல்ல வேளை இல்லை காலையில் இருந்து இன்னைக்கு நைட்டு வரைக்கும் அவுட் ஃபுட் எதுவுமே எடுக்கலை, அவுட் சைட் ஃபுட் எதுவுமே எடுக்கலை. ஸோ நம்ம சாப்பிட்டது எல்லாமே நம்ம உடம்புக்கு தேவையானது தான், அளவோட சாப்பிட்டோம் அப்படின்னு. அப்போது அடுத்த நாளையும் அதே மாதிரி அந்த மைண்ட் செட்டை கொண்டு வாங்க. அப்போ அடுத்த நாளும் அதே போல் நடக்கும், அடுத்த நாள் அதே போல் நடக்கும். அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு விசேஷத்துக்கு போகணும் அப்படின்னா அங்கே என்ன பண்ணணும், சும்மா ஒரு லிட்டில் பிட், அவ்வளோதான். பசி முடிஞ்சதுக்கப்புறம் எந்திரிச்சிடணும். அப்போ அங்கே என்னென்னலாம் நமக்கு தேவைகள் இருக்கோ அதை மட்டும் சாப்பிடணும். ஏன்னா ஓகே ஒரு நாள் தானே அப்படின்னு நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் மறுபடியும் பழகிடும். இதுதான் பெரிய பிரச்சனையாயிடும். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது இன்னைக்கு நாம் எப்படி இருந்தோம், இன்னைக்கு யாரையும் நம்ம ஏமாத்துறோமா, யார்கிட்டையாவது கோவப்பட்டோமா, இல்லை மனைவிக்கு தெரியாமல் நம்ம வந்து துரோகம் பண்ணோமா, இல்லை குழந்தைங்களுக்கிட்ட துரோகம் பண்ணோமா, இல்லை பெற்றவங்க கிட்ட துரோகம் பண்ணோமா, நண்பர்கள்கிட்ட துரோகம் பண்ணோமா, இல்லை எனக்கு நானே துரோகம் பண்ணனா, எதுவுமே பண்ணலை, சந்தோஷம், கடவுளே நன்றி. இப்படி தான் ஒரு ஒரு நாளும் எனக்கு நீ அமைச்சு கொடுக்கணும். அப்போது இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, நான் ஒழுக்கமானவன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லும் போதும், நான் பிறருக்கு உதவி செய்பவன் அப்படின்னு ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லும் போதும் நீங்கள் மற்றவனுக்கு உதவி செய்கிறீங்க. அடுத்தவனுடைய வலியை தெரிஞ்சுக்கிறவன் அப்படின்னு நீங்கள் சொல்லும் போதும் அடுத்தவனுடைய வலியை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அடுத்தவங்கிட்ட இரக்கமாக நான் இரக்கமானவன் அப்படின்னு சொல்லும் போதும் நீங்கள் சின்ன சின்ன உயிரினத்துக்கிட்ட கூட இரக்கத்தோடு இருக்கிறீங்க. எந்த விதமான விஷயங்களும் உங்களை எந்த விதத்திலையும் கோபப்படுத்துறதே இல்லை. என்னுடைய மனைவி கிட்ட நான் எந்த சண்டையும் போடாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அன்னைக்கு அன்பா இருக்கீங்க. அதே போல ஒரு ஒரு விஷயங்கள் எது உங்களால் தவிர்க்க முடியாம கஷ்டப்படுறீங்களோ அதை ஒரு ஒரு நாள் பயிற்சியின் மூலமா நாற்பத்தெட்டு நாட்களை கடக்க முயற்சி பண்ணுங்க. நீங்க கடக்க முயற்சி பண்ணிட்டாவே உங்க வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். எல்லாமே, ஒரு விஷயம் கூட உங்களுக்கு வந்து மாறவே மாறாது. எது எதெல்லாம் நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை நல்ல விஷயங்களும் தொடர்ந்து உங்களை வந்து பிடிச்சிக்கும். அது உங்களை விட்டுட்டு போகவே போகாது, நீங்க அதை விடாத வரைக்கும்.
அதை நீங்கள் தள்ளி வைக்காத வரைக்கும். அப்போ நல்ல விஷயங்கள் செய்யுங்க. அப்போ செய்யும்போது உங்கள் மைண்டு நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஆகும். அப்போ கடவுள் ஈஸியாக உங்களை வந்து தொட்டுடுவார். கடவுள் தொடுறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இப்போ வரைக்குமே சொல்கிறேனே, உங்களுடைய அழுக்குகளை நீங்கள் சுத்தம் படுத்திட்டாவே போதும். ஒரு வீடு இருக்குது, அந்த வீடு வந்து பத்து வருஷமாக பூட்டியே கிடக்குது. ஸோ அங்கங்கே வந்து பேட்ச் பேட்சாக சிமெண்டெல்லாம் கீழே விழுந்து கிடக்குது. இப்போது அந்த வீட்டு குடி போகிற அளவுக்கு அது தகுதியான வீடா யோசிச்சு பாருங்க. அப்போது குடி இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மினிமம் லெவல்லையாவது இருக்கக்கூடிய அத்தனையும் சரி பண்ணி செவுத்துக்கு வந்து பட்டி பார்த்து கொஞ்சம் பெயிண்டிங் அடித்து, ஓகே நமக்கு என்ன பட்ஜெட்டோ அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நம்ம பண்ணுவோம். ஸோ பத்தாயிரத்துலேயும் பண்ணலாம், ஒரு லட்சத்துலேயும் பண்ணலாம். சரிதானே? தப்பு இல்லையே, கரெக்டு தானே சொல்லியிருக்கேன். அப்போது நமக்கு என்ன இருக்கோ இப்போ அப்படிலாம் இருந்தால் தான் அந்த வீட்டுக்கு குடி போகவே முடியும். அப்படி இல்லாதப்போ அந்த வீட்டுக்கு குடி போகவே முடியாதுல்ல. அதே போல தான் மனசில் அழுக்கு இருக்கிற வரைக்கும் கடவுள் நெருங்கவே முடியாது. நாம் கோயிலுக்கு போனாலும் கடவுள் நம்ம மனசுக்குள்ள வராரான்றதான் முக்கியம். அப்போ நாம எந்த இடத்துல என்ன பண்ணுறோம், என்ன செய்கிறோம், இதுதான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்குது. அப்ப கடவுள் நமக்கு வந்து அத்தனையும் வழிகாட்டணும், கடவுள் நம்ம மனசை தொடணும் அப்படின்னா நம்ம மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை முதல்ல வெளியில கொண்டு வரணும். வெளியில கொண்டு வரும்போது தான் உங்களுடைய அத்தனை தடைப்பட்ட ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வேகமாக வரும். ஒரு தண்ணி இருக்குது, அது டேம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தண்ணி இருக்குது, அந்த டேமில் வந்து அந்த ஒரு சின்ன சின்ன அடைப்பு மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த தண்ணி சீராக வெளியேறணும். அந்த அடைப்பை எடுத்துட்டா எல்லாத்துக்குமே பாதிப்பாயிடும். அது போல தான் தேக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள், தேக்கப்பட்ட புண்ணியங்கள் அத்தனையும் அந்த அணையை திறந்தும் போது எப்படி வேகமாக ஃபோர்ஸ்டாக வெளியில் வருதோ, அதே போல் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு அத்தனை நல்ல விஷயங்களும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், கற்றுக்க வேண்டிய விஷயம். இந்த மாதிரியான சிறப்பான பாடத்தை நீங்கள் படிக்கணும். அப்போது நான் சொன்னக்கூடிய பாயிண்ட் ஒரு பத்து பாயிண்ட், நான் சொன்னதை தாண்டி நீங்களும் ஒரு பத்து பாயிண்ட்டை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நான் என்ன சொல்லியிருக்கேன், நான் சிறந்தவன், நான் ஒழுக்கமானவன், நான் நாணயத்தன், நான் வந்து நேர்மையானவன், நான் க நல்லவன், இரக்கமானவன், இது மாதிரி எத்தனை வார்த்தைகளோ ஒரு பத்து வார்த்தைகள் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. அன்பேசாயின்றது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு மிலிட்ரி போல நம்ம இருக்கணும் இந்த இடத்துல. ஏன்னா அந்த அளவுக்கு கட்டுப்பாடுகள் நமக்குள்ள இருக்கணும். அடுத்தவனை கட்டுப்படுத்துறது இல்லை, நம்மளை நாம கட்டுப்படுத்துறோம். அடுத்தவனை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டாவே நாம நம்ம நிம்மதியை இழந்துடுவோம். அவன் என்னைக்காவது ஒரு நாள் அவன் திருந்துவான், அதை பத்தி கவலைப்பட வேண்டாம்.
அவனை நீங்கள் கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா அவன் பேயாட்டம் ஆடிடுவான். அப்போது அவனுடைய ஆட்டத்தை நாம் ஈக்குவல் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் யாரையும் கட்டுப்படுத்த வேண்டாம், உங்களை நீங்கள் கட்டுப்படுத்துங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அமைதியையும் நம்பிக்கையையும் நிலைநாட்டுங்கள். நிலைநாட்டும் போது உங்களை பார்த்து அவர் உங்களிடம் வருவார், இல்லை உங்களை பார்த்து அவர் மாறுவார். இதை எல்லாத்தையும் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய இடத்துக்கு போகலாம். கடவுள் துணை கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளில் இருந்தும் மீண்டு வரலாம். இனிமே வந்து ஒரு ஒரு பதிவை பார்த்ததுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷன் ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? அதே போல் நீங்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஆடியோ அனுப்பும்போது நீங்கள் யூடியூப்பில் எந்த நேமில் இருக்கீங்க அப்படின்றத சொல்லி, அண்ணா யூடியூப்பில் இந்த நேமில் நான் கமெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகமாக இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். அப்போ ஏன்னா யூடியூப்பில் ஒரு நேம் இருக்கும், என்கிட்ட இது பண்ணும்போது வேறு நேம் இருக்கும். அப்போ எனக்கு சரியாக கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால் யூடியூப்பில் இந்த நேம் அந்த அந்த நேமை வச்சே நீங்கள் எனக்கு பேசுங்க. அப்போ தான் உங்களுடைய ப்ராப்ளத்தை என்னால் ஈஸியாக ரீட் பண்ண முடியும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதற்கு உண்டான சொல்யூஷன் நான் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். ஸோ எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், வாழ்க்கையில் வாழணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும்
சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.